ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் கோதுமை மாவில் ரொட்டி ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், கோதுமை மாவில் ரொட்டி சுட்டிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. ஹெல்த்தியான கோதுமை மாவு ரொட்டி
குயிக்காகவே அழகாக சுட்டுறலாம், ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இருக்காது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மீன்கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான
ரொட்டி ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்தோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இது ரேஷனில் கொடுத்த கோதுமை. இந்த கோதுமையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சுருக்கேன். நல்லா காயணும். கோதம்பு பார்க்கறதுக்குமே நல்லா க்ளீனாக நல்லா ஒயிட்டாக இருக்குது. நல்லா காயட்டும். ம் பாருங்கள், கோதுமை மாவு ரெடி ஆயிட்டுது. நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து திரித்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
நல்லா நைஸாக தான் திரித்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை ஒரு முறை அரிப்பில் அரித்து எடுக்கலாம்.
கோதுமை மாவில் தவிடு இருக்கும். இந்த மாவை ஒரு முறை அரிச்சு எடுத்துக்கலாம். தவிடு தூசியல் இருந்தால் அரிப்பிலேயே வந்துடும். திரிச்ச மாவு மொத்தத்தையும் இந்த மாதிரி அரிச்சு வச்சிடணும். இப்படி அரிச்சு வச்சிட்டிங்கன்னா எந்த டைம்லையும் மாவு எடுத்து நமக்கு டிஃபன் ரெடி பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி உமி தான் வரும். கோதுமையில் உள்ள உமி. எல்லா மாவையும் அரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், கொஞ்சமாக உமி வந்திருக்கு. இதை வேஸ்ட் பண்ணிடலாம். அப்படியே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா புட்டு, தோசை, ரொட்டி இதெல்லாம் செய்யலாம். இன்றைக்கி நான் இந்த மாவில் தான் ரொட்டி செய்ய போகிறேன். நான் அடிக்கடி கோதுமை மாவு ரொட்டி செய்வேன். எல்லாருமே கேட்பாங்க, ரொட்டி எப்படி வைப்பீங்க?
வீடியோ போடுறதுக்கு நிறைய சிஸ்டர்ஸ் சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி நான் கோதுமை மாவு ரொட்டி ரெடி பண்ணலான் இருக்கேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் ஒரு முறை லைட்டாக அடித்து கொண்டு வரலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில்
ஒரு கப் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து, தேங்காய் பூ இதை விட அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம்.
கால் கப் தண்ணீர் ஊற்றி லைட்டாக ஒரு அடி அடித்து கொண்டு வரேன். அதிகமாக அரைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி தேங்காய் கொரு கொருன்னு இருக்கணும். மிக்சியில் அரைச்சதை ஒரு கடாயில் ஊற்றுதேன். கூடவே ரெண்டு கப் தண்ணீர் ஊற்றணும். அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றிருக்கேன். இதுக்கு கரெக்டாக உப்பு சேர்த்துடலாம்.
தேங்காய் பாலுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் சேர்க்குதேன்.
ஒரு முறை நல்லா கலந்து விட்டு உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. ஃப்ளேம் ஆன் பண்ணியாச்சு. கொதி வரட்டும். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொதி வந்துட்டுது. ஓரங்களெல்லாம் அப்படியே கொதித்து வருது. லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் மாவு ஆட் பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒரு கப், இது ரெண்டாவது கப்பு.
மொத்தமாக ரெண்டு கப் தண்ணீருக்கு மூன்று கப் மாவு சேர்த்துருக்கேன். ஃப்ளேம் மீடியமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, குயிக்காகவே இந்த மாவு ரெடி பண்ணிடலாம்.
பாருங்கள், நான் ஸ்லோவாக தான் கிளறிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கிளறும் போதே தண்ணீர் கூடுதலாக இருக்கா மாவு குறைவாக இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். மாவு குறைவாக இருந்தாலும் அடுப்பில் இருக்கும்போதே மாவு சேர்த்துக்கலாம்.
இந்த ரொட்டி நல்ல ஈஸி மெத்தேடு தான். பாருங்கள், நல்லா இறுக்கமாக வந்துட்டுது. இந்த மாதிரி இறுகி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் மாவு ஆட் பண்ணலாம். தண்ணீர் எவ்வளோ ஊற்றிருக்கோமோ அதை விடவும் மாவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்.
நான் இதுக்கு ரெண்டு கப் தண்ணீருக்கு மூன்று கப் மாவு ஆட் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், இறுகி வந்துட்டுது, போதும். டைட்டாக இருக்கணும் மாவு, அப்போ தான் ரொட்டி நல்லாவே வரும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். கூலாகட்டும். லிட் போட்டு மூடி வைக்கலாம்.
பத்து நிமிடம் முடிஞ்சு ஓப்பன் பண்ணி இதை ஒரு பெரிய பிளேட்டில் போடுதேன். கூல் ஆகணும்.
ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்திருக்கேன். இந்த தண்ணீரில் கையை நனைச்சி நல்லா விரசி எடுத்துக்கலாம்.
லைட் சூடாக இருக்கும்போதே நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம்.
நல்லா விரசி எடுத்தாச்சு. இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம்.
ஒரு ரொட்டிக்கு கரெக்டாக பால்ஸ் எடுத்து சின்ன ரவுண்டாக தட்டி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்டாக எடுத்து வச்சுக்கலாம். கையில் ஒட்டது போல் இருந்தால் லைட்டாக தண்ணீர் தொட்டுக்கணும்.
எல்லா மாவுலையும் இப்படி பால்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த ரொட்டியை சப்பாத்தி ப்ரெஷரில் தான் ப்ரெஸ் பண்ண போகிறேன்.
இது நான் இப்போ புதுசாக வாங்கினது. முன்னாடி உள்ள சப்பாத்தி ப்ரெஷர் எனக்கு வந்து பழசாயிட்டுது, அதனால் சேஞ்ச் பண்ணிட்டேன். இது வந்து ஆயரூவா ரேட் வருது. தொள்ளாயிரத்தி சில்லற ரூபா இந்த சப்பாத்தி ப்ரெஷரு. இந்த மாதிரி சப்பாத்தி ப்ரெஷர் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ரொட்டி சுடுறதுக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் இந்த ஹேண்டில் ஃபிட் பண்ணணும். இதுலேயே ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நம்ம இதை எடுத்துட்டு அப்படியே ஃபிட் பண்ண ஆயிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஃபிட் ஆயிட்டுது.
மேலே இப்படி சில்வர் பிளேட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இதில் ஆயில் அப்ளை பண்ணி சப்பாத்தியோ ரொட்டியோ ப்ரெஸ் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இதில் ஒரு திக்கான பேப்பர் வச்சுருக்கேன். மேல் பக்கமும் கீழ் பக்கமுமாக ரெண்டு பேப்பர் வச்சுருக்கேன். இந்த பேப்பரில் ஆயில் அப்ளை பண்ணி மாவை சென்டரில் வச்சு ப்ரெஸ் பண்ணுனா நல்ல ஈஸி மெத்தடில் ரொட்டி சப்பாத்தி இதில் ப்ரெஸ் ஆகி வரும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பேப்பர்லையும் ஆயில் அப்ளை பண்ணுதேன்.
கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி சென்டரில் வச்சிடலாம். அப்படியே ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். டைட்டாக ப்ரெஸ் பண்ணிடணும். பேப்பர் எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டா வந்துடும்.
இப்படி பேப்பர் வச்சு ப்ரெஸ் பண்ணது ஈஸி மெத்தடாக இருக்குது எனக்கு.
இப்படி உருண்டையாக சென்டரில் வச்சாலுமே நல்லாவே வரும்.
இந்த மெத்தடில் ஈஸியாகவே ரொட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து இதை சுட்டு எடுக்கணும்.
கல் நல்லா சூடாக இருக்குது, போட்டுற வேண்டியதான்.
சூடு கல்லில் ஒரு ஒரு ரொட்டியாக வச்சு சுட்டு எடுத்துடலாம்.
நல்லா பொங்கி வரும்.
கல் நல்லா சூடாக இருந்து ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி போட்டிங்கன்னா ரொட்டியுமே நல்லா பொங்கி பொங்கி வரும். ஹெல்த்தி கோதுமை மாவு ரொட்டி நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு சைடிஷ் மீன் கறி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா சாஃப்டான கோதுமை மாவு ரொட்டி ரெடி பண்ணலாம்.
எடுத்துட வேண்டியதான்.
ம் இதே மெத்தடில் எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுக்கலாம்.
கோதுமை மாவில் ரொட்டி சுட்டாச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது. குயிக்காகவே அழகாக சுட்டுறலாம், ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இருக்காது.
கோதுமை மாவில் இப்படி ரொட்டி ரெடி பண்ணினீங்கன்னா ரொட்டி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நான் மீன் கறியில் தான் டிப் பண்ணி சாப்பிடுதேன். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் மீன் கறி, மட்டன், சிக்கன் இது எல்லாமே சைடிஷாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.